ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் சைவ சமய அடியார்களாகிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். பல்லவர் மரபில் தோன்றினார். காஞ்சிபுரத்தில் அரசாட்சி செய்து வந்தார். சிவனடியார்களுக்கு தனது நாட்டில் பெரும் மதிப்பினையும் உயர்வான வாழ்க்கையும் அளித்துப் போற்றினார். பகைவர் நாடுகளிலிருந்து சிவனடியார்கள் வந்தால் கூட அன்புடனும் அருளுடனும் உபசரித்தார். நாடெங்கிலும் உள்ள சிவாலயங்களை தரிசித்து வர விரும்பிய ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் அதற்கு தனது பதவி தடை என்பதால் அதனைத் துறந்தார். தனது மகனை மன்னனாக முடிசூட்டிவிட்டு தலயாத்திரை சென்றார். பல தலங்களுக்கும் சென்று சிவ தரிசனம் செய்தார். ஒவ்வொரு இடங்களிலும் சிவனைக் குறித்து வெண்பா பாடித் துதித்தார். ஒவ்வொரு தலத்திலும் ஒரு வெண்பா பாடி வழிபாடு செய்தார். வெண்பாக்களில் இருபத்தி நான்கு பாடல்களே கிடைத்துள்ளன. அவற்றின் தொகுப்பே சேத்திர திருவெண்பா எனப் பெறுகின்றது. வெண்பா பாடுவதில் வல்லவரான இவர் சிவத்தளி வெண்பா என்னும் நூலையும் எழுதியுள்ளார். எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று வணங்கி வழிபட்டார். இச்செயல்களைச் செய்து வாழ்வாங்கு வாழ்ந்து இவர் சிவபெருமானின் அருளால் சிவலோகத்தில் வாழும் தகுதியை பெற்றார்.